ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒரு ஊரிலே ஒரு வாலிபன் கெட்டவன் என்று, ராசில்லாத முகம் என்று, காலையிலே எழுந்ததும் அவன் முகத்தை பார்த்தால் எல்லாமே கெடுதல்தான் நடக்கும் என்று திட்டிக்கொண்டு அவனை அந்த ஊர் ராசாவிடம் ஒப்படைப்பார்கள். ஒப்படைத்து விஷயத்தை சொல்லி இவனுக்கு சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். அந்த ராஜா, இது எந்த அளவுக்கு உண்மை என்று நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் போய்விடுங்கள் என்று சொல்வார். அவனை அரண்மனையிலே அந்த இரவு தன்னுடன் தூங்க வேண்டும் என்று ஆணையிடுவான். மறுநாள் காலையில் எழுந்து அவன் முகத்தை பார்த்து வெளியே செல்வார். திரும்பி வரும்போது அந்த ராஜா காலுக்கு அடிபட்டு இரத்த காயத்துடன் வருவார். உண்மையிலேயே ஊருக்காரர்கள் சொன்னதைப் போல இவனொரு கெட்ட ஜாதகன் என்று முடிவு செய்து அவனுக்கு தூக்கு தண்டனை வழங்குவார். அந்த தூக்கு தண்டனை அமல்படுத்தும் போது அவன் அந்த காவலர்களிடம், என்னை விட கெட்ட ஜாதகருடையவர்கள் பக்கத்திலே வைத்துக்கொண்டு ஏன் என்னை தூக்கிலிடுகிறீர்கள் என்று, இது எந்த அளவுக்கு நியாயம் என்று கேட்பான். யார் என்று அந்த காவலர்கள் கேட்பார்கள். ராஜா என் முகத்தை பார்த்ததற்கு அவர் காலை மட்டும்தான் அடிபட்டது. ஆனால் நான் அவர் முகத்தை பார்த்ததால் தான் எனக்கு தூக்கு தண்டனை கிடைத்தது. உயிரே போக போகிறது. நான் கெட்டவன் என்றால் நம்ம ராஜா கூட கெட்ட ஜாதகம்தானே என்று கூறினான். அதை கேட்ட ராஜா, ஒரு ஒரு மேலே பழியை போடுவது ரொம்ப சுலபம், ஆனால் அந்த பழியை சுமைப்பது ரொம்ப வேதனைக்குரியது என்று தெரிந்து கொண்டு அவனை விடுவித்தான். அதனால் அனாவசியமாக ஒருவர் மேலே பழியை சுமத்துவது ரொம்ப தவறு நண்பா. எல்லாம் நம்ம தலை விதி என்று நினைத்து மற்றவர்கள் மேலே குறை கூடக்கூடாது. தெரிந்து கொள் நண்பனே, இது உண்மை.